சிஎஸ்கேவில் இருக்கும் குட்டி ஹர்திக் பாண்டியா தட்டி தூக்க காத்திருக்கும் mumbaiindians. IPL தொடரில் பல இளம் வீரர்கள் வாய்ப்புக்காக காத்திருந்து தங்களுடைய திறமையை நிரூபிக்கிறார்கள். அப்படி அண்டர்-19 cricket டில் இந்திய அணி சாம்பியன் பட்டத்தை வென்று அணியில் முக்கிய ஆல்ரவுண்டராக இடம்பெற்றவர்தான் ராஜவர்தன் ஹங்கர்கேகர். பேட்டிங் மற்றும் பந்துவீச்சு என இரண்டிலும் அபாரமாக விளையாடக்கூடிய ராஜவர்தன் ஹங்கர்கேகரை ரசிகர்கள் குட்டி ஹர்திக் பாண்டியா என்று அழைத்தார்கள். இந்த நிலையில் ராஜவர்தன் ஹங்கர்கேகரை csk அணி 1.5 கோடி ரூபாய் கொடுத்து வாங்கியது. எனினும் ஹங்கர்கேகருக்கு 2023 IPL போட்டியில் வெறும் 2 ஆட்டங்களில்தான் விளையாடினார். இதில் மொத்தமாக 3 விக்கெட்டுகளை அவர் வீழ்த்தினார். எனினும் ராஜவர்தன் ஹங்கர்கேகரை திறமை வாய்ந்த வீரராக அறியப்பட்டாலும் அவருக்கு csk அணியில் பிளேயிங் லெவனில் களமிறங்க வாய்ப்பே அளிக்கப்படவில்லை. இது ரசிகர்களுக்கு ஒரு ஏமாற்றமாகவே இருந்தது. csk அணி இவரை ஏலத்தில் வாங்கும்போது மும்பை அணி கடுமையாக போட்டி போட்டது. காரணம், ஹர்திக் பாண்டியாவுக்கு மாற்று வீரராக இவர் இருப்பார் என மும்பை அப்போது நினைத்தது. இந்த சூழலில் மெகா ஏலத்திற்கு முன்பு csk அணி குறிப்பிட்ட தகுந்த வீரர்களைத்தான் தக்க வைத்துக் கொள்ள முடியும். அதில் ராஜவர்தன் ஹங்கர்கேகர் நிச்சயம் இடம்பெற வாய்ப்பு இல்லை. வேண்டுமென்றால் ரைட் டு மேட்ச் கார்டை பயன்படுத்தி ராஜவர்தன் ஹங்கர்கேகரை csk தக்க வைத்துக் கொள்ளலாம். ஆனால் இந்த வாய்ப்பை இவருக்காக தோனி பயன்படுத்துவாரா என்ற சந்தேகம் இருக்கின்றது. இந்த சூழலில் தான் ராஜவர்தன் ஹங்கர்கேகரை எப்படியாவது வாங்கிவிட வேண்டும் என mumbaiindians அணி தீவிரம் காட்டி வருகிறது. ஹர்திக் பாண்டியா ஏற்கனவே அணியில் உள்ள நிலையில் ராஜவர்தன் ஹங்கர்கேகர் mumbaiindians அணிக்கு வந்தால் அது அவருக்கு மட்டுமல்லாமல் mumbaiindians அணிக்கும் பெரும் நன்மையை கொடுக்கும். ஏற்கனவே பொல்லார்ட் இல்லாமல் mumbaiindians அணி பினிஷிங்கில் தடுமாறி வருகிறது. இந்த சூழலில் ராஜவர்தன் ஹங்கர்கேகரை பயன்படுத்த mumbaiindians அணி ஆர்வம் காட்டி வருகிறது. இதனால் எப்படியும் மெகா ஏலத்தில் இவருடைய பெயர் வரும்போது தட்டி தூக்கி விடலாம் என அம்பானி குழுவினர் காத்து கொண்டிருக்கிறார்கள்.